தீபங்களின் மாதமான கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரத்தன்று பௌர்ணமி நாளில் திருக்கார்த்திகை தீபம் கொண்டாடப்படுகிறது. இந்த தீபத் திருநாள் மூன்று நாட்களாக கொண்டாடப்படும். முதல் நாள் பரணி தீபம், இரண்டாம் நாள் திருக்கார்த்திகை தீபம், மூன்றாம் நாள் பஞ்சராத்திர தீபம். பரணி தீபம் யமதர்ம ராஜாவுக்காகவும், திருக்கார்த்திகை தீபம் சிவபெருமானுக்காகவும், பஞ்சராத்திர தீபம் பெருமாளுக்காகவும் கொண்டாடப்படுகிறது. இந்த பரணி தீபம் யமதர்ம ராஜாவுக்காக ஏன் ஏற்றப்படுகிறது அப்படிங்கிறத விளக்க புராணத்துல ஒரு கதை சொல்லப்பட்டிருக்கு. நசிகேதன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவருடைய அப்பா ஒரு வேள்வி நடத்தினார். அந்த வேள்வியில தேவர்கள் கேட்கிற எல்லாத்தையுமே அவங்களுக்கு தானமா கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. இதனால கோபப்பட்ட நசிகேதன், இப்படி எல்லாத்தையுமே தானமா கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கடைசியில எனக்கு என்ன இருக்கும், யாராவது கேட்டா என்னையும் தானமா கொடுத்துருவீங்களா அப்படின்னு கேட்டான். உடனே அவங்க அப்பாவும் கோபத்துல ஆமா கொடுத்துடுவேன் அப்படின்னு சொன்னாரு. யாருக்கு கொடுப்பீங்க அப்படின்னு கேட்ட உடனே யம தர்மராஜாவுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவங்க அப்பா சொன்ன வாக்கின்படி நசிகேதன் யம தர்மராஜாவுக்கு தானமா கொடுக்கப்பட்டு உயிரோடவே யமலோகத்துக்கு போனான். இறந்து போன ஆத்மாக்கள் யமலோகத்துல வந்து கஷ்டப்படுறத பார்த்த நசிகேதன் யமராஜா கிட்ட கேட்டான், எதுக்காக இப்படி கஷ்டப்படுத்துறீங்க, பூலோகத்திலையும் கஷ்டப்பட்டு இங்கேயும் வந்து அவங்க கஷ்டப்படணுமா அப்படின்னு கேட்டான். அதுக்கு யமதர்மன், மக்கள் பூலோகத்துல செய்யற தவறுகளுக்கான தண்டனையை தான் இங்க வந்து அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாரு. இறந்த பிறகும் அவங்க செஞ்ச தப்புக்கு தண்டனை கிடைக்கணும் தெரியாம தான் மக்கள் தவறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீங்க இதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லலாமே அப்படின்னு கேட்டான். யமன் நிறைய பரிகாரங்கள் சொன்னாரு. அதுல ஒண்ணுதான் இந்த பரணி தீபம். நசிகேதன் அதை கேட்டுட்டு மறுபடியும் பூலோகத்துக்கு வந்து இந்த பரணி தீபத்தை பத்தியும் அதனுடைய பயன்களை பத்தியும் மக்களுக்கு சொன்னாரு. கார்த்திகை மாதத்தன்று வரும் பரணி நட்சத்திரத்தில் ஐந்து நெய் தீபங்களை ஏற்றி வணங்க வேண்டும். ஐந்து நெய் தீபங்கள் என்பது பஞ்சபூதங்களை குறிக்கும். இது யம தீபம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த வழிபாடு செய்யறதுனால நம்ம தெரியாத செய்த பாவங்கள், நம்மளுடைய முன்னோர்களின் பாவங்கள், நம்மளுடைய சந்ததியினருக்கான பாவங்கள் எல்லாமே யமதர்மராஜாவால மன்னிக்கப்படும் அப்படிங்கிறது ஐதீகம்.
தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில்ல சிவன் சன்னதியில ஒரு தீபம் ஏற்றப்பட்டு அதிலிருந்து மீண்டும் ஐந்து தீபங்கள் ஏற்றப்பட்டு மீண்டும் அது ஐந்தும் ஒன்றாக ஆக்கப்படும். இது பஞ்சபூதங்களும் ஒன்றினுள் அடக்கம் என்பதை குறிக்கும்.
திருக்கார்த்திகை தீபத்தன்று அதிகாலையில் இந்த பரணி தீபம் அருணாச்சலேஸ்வரர் கோயில்ல ஏற்றப்படும். அன்று மாலை மலை மீது திருக்கார்த்திகை தீபம் ஏற்றப்படும். நம்ம வீடுகள்ல திருக்கார்த்திகை தீபத்துக்கு முதல் நாள் மாலை ஆறு மணிக்கு இந்த பரணி தீபத்தை ஏற்றி நாம வழிபடலாம். இந்த மாதம், அதாவது டிசம்பர் பன்னெண்டு வியாழக்கிழமை அன்று பரணி நட்சத்திரம் வருது. அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு நம்ம பரணி தீபம் ஏற்றி வழிபடலாம்.